டைனிங் டேபிளை எல்லாம் மூலையில் வைங்க, கால்களை மடக்கி சாப்பிடுங்க, எக்கச்சக்க ஆரோக்கியம் கிடைக்கிறதே. இப்பொழுது நாகரிகம் வளர்ந்து விட்டது என்று வீட்டின் அத்தியாவசிய பொருள் போல் டைனிங் டேபிளும் ஆகிவிட்டது. அதனால் படுக்கையிலிருந்து சாப்பாடு வரை தரையில் அமருவதே இல்லை. கால்களை மடக்கி தரையில் அமர்ந்து சாப்பிடுவதால் நீங்கள் சாப்பிடும் சாப்பாடு உங்களுக்கு எவ்வளவு மருத்துவமாக மாறுகிறது தெரியுமா? தரையில் உட்கார்ந்து கால்களை மடக்குவது உடலின் இயல்பான சமநிலையை பாதுகாத்து முழு உறுப்புகளுக்கும் சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது உடலை சுறுசுறுப்பாகவும் மனதை அமைதியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. நாம் நாற்காலியில் அமர்ந்து சாப்பிடும்போது உடலின் எடை கீழ்ப்பகுதியில் கூடுதலாக சுமக்கப்படுகிறது. இதனால் இரத்த ஓட்டம் கீழே தங்கி மேலே உள்ள உறுப்புகளுக்கு போதுமான அளவில் செல்ல முடியாமல் போகிறது. ஆனால் கால்களை மடக்கி உட்காரும் போது கால் மூட்டுகளில் ஏற்படும் அழுத்தம் இரத்தத்தை மேலே தள்ளி இதயம், நுரையீரல், மூளை போன்ற முக்கிய உறுப்புகளுக்கு சீரான இரத்த சுழற்சி கிடைக்க செய்கிறது. இதுவே உடலின் சக்தியை அதிகரித்து சாப்பிடும்போது உடல் சோர்வடையாமல் பாதுகாக்கிறது. இந்த நிலையில் உணவு செரிமானமும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. வயிற்று பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் செரிமான சாறுகள் எளிதாக உற்பத்தியாகின்றன. சாப்பிட்ட உணவு விரைவாகவும் சிரமமின்றியும் செரிகிறது. வயிற்றுப்பெருக்கு, வாயு அடைப்பு, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் குறைகின்றன. உணவு முழுமையாக செரிந்து உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் உறிஞ்சப்படுகின்றன. இதனால் தினசரி வாழ்க்கையில் சுறுசுறுப்பு அதிகரிக்கிறது. மேலும் கால்களை மடக்கி உட்காரும் பழக்கம் நம் முதுகெலும்பை இயல்பாக நேராக வைத்திருக்கிறது. முதுகு நேராக இருந்தால் சுவாசம் எளிதாக நடைபெறும். உடல் முழுவதும் ஆக்சிஜன் பரவுவதால் மூளை தெளிவாக செயல்படும். மன அழுத்தம் குறைந்து சாப்பிடும்போது அமைதியான மனநிலை ஏற்படும். இவ்வாறு உணவு உண்ணும் பழக்கம் ஒரு வகையில் தியான முறையாக மாறுகிறது. இது மன நலத்திற்கும் பெரிய பலன்களை அளிக்கிறது. இந்த பழக்கம் உடற்பயிற்சிக்கும் சமமானது. தினமும் கால்களை மடக்கி உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது முழங்கால், இடுப்பு, தொடை, முதுகு ஆகிய பகுதிகள் இயல்பாக செயல்படுகின்றன. இது மூட்டுக்களுக்கு சிறந்த உடற்பயிற்சியாக அமைகிறது. வயதான பின்பும் கால்வலி, மூட்டுவலி போன்ற பிரச்சனைகள் அதிகம் வராமல் தடுக்கும். எலும்புகள் வலிமையுடனும் உடல் சுறுசுறுப்புடனும் இருக்கும். சாப்பிடும் வேகத்தையும் இந்த பழக்கம் கட்டுப்படுத்துகிறது. தரையில் அமர்ந்து கால்களை மடக்கி சாப்பிடும் பொழுது அவசரப்படாமல் மெதுவாக சாப்பிடும் பழக்கம் உருவாகிறது. உணவை நன்கு மென்று விழுங்குவதால் செரிமானம் சீராக நடைபெறுகிறது. உடல் அளவிற்கு அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க முடிகிறது. இதனால் உடல் பருமன் குறைய உதவுகிறது. சாப்பிடும் பழக்கமே ஆரோக்கியமான வாழ்க்கை முறையாக மாறுகிறது. இத்தகைய பழக்கம் உடலின் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, மனநலத்தையும் மேம்படுத்துகிறது. முன்னோர்கள் கூறிய வழக்கங்கள் அறிவியலால் நிரூபிக்கப்பட்டவை என்பதை இது தெளிவாக சொல்கிறது.